Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. இன்றைக்கி நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு எட்நூற்றி நாற்பத்தி அஞ்சுன்னு கொடுத்தாங்க. நம்ம நேற்று என்ன சொன்னோன்னா நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் வந்து நமக்கு இந்த நம்பர் வரும்னு சொன்னாங்க. பாருங்கள், நம்ம கொடுத்துருக்கோம் ஆறுநூற்றி எண்பத்தி நாலுன்னு கொடுத்துருக்கோமா. அடித்த நம்பர் இன்றைக்கி என்னங்க அடித்தாங்க? ரொம்ப சிம்பிளாக என்னங்க அடித்தாங்க இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எட்நூற்றி நாற்பத்தி அஞ்சு. செகண்ட் மேட்ச் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாம் சொல்லி தான் கொடுத்தோம், கண்டிப்பாக இந்த மாதிரி தான் வரணும். அதுலேயும் குறிப்பாக வந்து இந்த ரெண்டு நம்பருமே மேட்ச் ஆயிரு. ஏன்னா வின் வின் கம்பெனி எட்டாம் நம்பர் கண்டிப்பாக இந்த ட்ராவில் அடிப்பாங்க. வேறு எதுவும் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் எட்டாம் நம்பர் வந்து கட்டாயமாக இதில் அடிச்சாகணும். ஏன்னா மாதனுடைய கடைசி வின்னிங் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ஒன்றாம் தேதி கண்டிப்பாக வின் வின் கம்பெனியோட அந்த எட்டாம் நம்பர் ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு என்ன ஆடினாங்கன்னா எட்நூற்றி எண்பத்தி நாலு அப்படிங்கிற நம்பர் ஆடினாங்க. இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் ஒரு பர்ஃபெக்டான ஒரு மேட்ச். நம்ம என்ன சொல்லியிருந்தோம், கண்டிப்பாக எட்டாம் நம்பர் வந்து தொடர்ந்து நமக்கு இந்த டா இந்த ட்ராவில் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மற்ற ட்ராவில் கிடைக்குதோ இல்லையோ, இந்த ட்ராவில் நமக்கு எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் அப்படிங்கிறத நம்ம சொல்லி தான் கொடுத்தோம். அதே மாதிரி வந்துச்சு. நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம நேற்றே சொல்லிட்டோம், நாலாம் நம்பர் வந்து கட்டாயமாக வரணும், வேறு எதுவும் வராது. நாலாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கில் எதுவும் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். நம்ம கொடுக்கும்போதே நம்ம என்ன சொன்னோம், நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு, ரெண்டு நம்பருமே நமக்கு செம்மையாக கொடுத்தது. ஒரு அருமையான மெத்தேடு தான். ஏன்னா வின் வின் கம்பெனி நம்மளை ஏமாற்றாமல் இன்றைக்கி வின்னிங் நம்பர் வச்சுட்டாங்க. ஏன்னா நம்ம எப்போயுமே வின் வின் கம்பெனி போன வாரம் சொதப்பியிருந்தாங்க. பட் இருந்தாலும் இந்த வாரம் நமக்கு ஓரளவுக்கு, போன வாரம் ஓரளவுக்கு மேட்சாக இருந்தது. பட் இருந்தாலும் நம்ம இந்த வாரம் நமக்கு சூப்பராக எட்நூற்றி நாற்பத்தி அஞ்சு நமக்கு அருமையான ஒரு மெத்தேடு. யாராவது நேற்று வீடியோ பார்க்காம இருந்தால் பாருங்கள், நம்ம கண்ணு முன்னாடியே காட்டுறோம் பாருங்கள். இங்கே பாருங்கள், எண்பத்தி அஞ்சு சூப்பராக மெத்தேடு. இது ரெண்டு பக்கமும் அப்படி தான் கொடுத்துருந்தோம், சரிங்களா? எண்பத்தி அஞ்சு நான் எண்பத்தி நாலு எண்பத்தி நாலு தான் கொடுத்தோம், வேறு எதுவும் கொடுக்கல. அதுலேயும் நம்ம சொல்லி தான் கொடுத்தோம். தொண்ணூற்றொம்பது சதவீதம் வாய்ப்புகள் இருக்குங்க. போனால் ஒரு சதவீதம் மிஸ் ஆகும், மற்றபடி மிஸ் ஆகாது. வாய்ப்புங்கிறது அதிகமாக இருக்குது. எதனால் அப்படின்னா நமக்கு வின் வின் கம்பெனிங்க. வின் வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்பயுமே ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு வின்னிங் வரும், அதில் மாற்றமே இல்லை அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். அதுதான் நமக்கு வந்துச்சு. அதே மாதிரி இன்றைக்கி பெண்டிங் நம்பர்லேருந்து எதாவது ஆடுனாங்களா அப்படின்னா கண்டிப்பாக இன்றைக்கி பெண்டிங் நம்பர்லேருந்து ஆடிக்கிறாங்க. ஏன்னா பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எட்டு நாளாக வந்து நமக்கு எவ்வளோ எட்டு நாளாக நமக்கு என்ன இருந்துச்சு, ஒரு பதினெட்டு நாளாக நமக்கு வந்து பெண்டிங்கில் இருந்துச்சு எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பர் தான் இன்றைக்கி ஏ போர்டில் வச்சாங்க. ஏ போர்டில் எட்டாம் நம்பர் வச்சாங்களா, அது நமக்கு ஒரு எட்டு நாளாக ஒரு பதினெட்டு பத்தொம்பது நாளாக இருந்துச்சு. அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் நமக்கு எங்கே வச்சாங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பி போர்டில் வச்சாங்க. பட் பி போர்டில் வைக்கிறாங்கன்னா பி போர்டில் பெண்டிங் நம்பரானா கிடையவே கிடையாது. பெண்டிங் நம்பரே இல்லை. பி போர்டில் நமக்கு தொடர்ந்து பி போர்டில் தான் வருது தவிர இன்னும் வைக்க வேண்டிய நம்பர் வந்து என்ன இருக்குது, ஏ போர்டில் நமக்கு ஒரு பதினாறு பதினேழு நாளாகவும் அதே மாதிரி சி போர்டில் ஒரு பத்தொம்பது நாளாக இருபது நாளாகவும் இருக்குது, சரிங்களா? இப்போ அதுதான் அதிகமான பெண்டிங்கை தவிர மற்றபடி பி போர்டில் நாலாம் நம்பருங்கிறது ரொம்ப ரொம்ப க சொற்பம். ஏன்னா ஏற்கனவே பி போர்டு நாலாம் நம்பர் தான் நமக்கு அடி தொடர்ந்து வச்சுருக்காங்க. ரெண்டு நாலு நாலு மூணு நாலு அவ்வளோ தொடர்ந்து மூணு நாலு நம்பர் தான் அதிகமாக வச்சுருக்காங்க. பாருங்கள், எல்லா இடத்துலையும் நாலாம் நம்பர் தான் அதிகமாக வச்சுருக்காங்க, அதுவும் பி போர்டில். ஆனால் அதே மாதிரி சி போர்டு ஏ போர்டுலையும் சி போர்டுலையும் வச்சுருக்காங்கன்னா கிடையாது, ரெண்டுமே அதிகமான பெண்டிங். அதாவது ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பதினேழு நாளாக பெண்டிங்கு, அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பத்தொம்போது நாளாக பெண்டிங், சரிங்களா?
அப்போ நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதிகமான பெண்டிங் நம்பர் தான் இந்த ட்ராவில் இருக்குது. மறுபடியும் நமக்கு பெண்டிங் நம்பர் தான் வருது. நான் மறுபடியும் நம்ம கணக்கு என்ன சொல்கிறது, பெண்டிங் நம்பர் மேட்சாகவே மறுபடியும் ஆடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குன்னு தான் எனக்கு காமிக்குது. உங்களுக்கு வருதான்றதையும் பாருங்கள். நான் எப்படி சுற்றினாலும் நம்ம கொடுத்தக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அது மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர் வருதுன்னு பார்க்க முடியும். ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க அப்படிங்கிற ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி கொடுக்கப்பட்ட நம்பர் வந்து எட்நூற்றி அறுபத்தி அஞ்சு. சரிங்களா? அதுதான் ட்ரையல் நம்பரை கொடுத்தாங்க. அது போக ப்ளஸ் வந்து போன வாரம் நமக்கு இந்த வாரம் அடிக்கப்பட்ட நம்பர் வந்து நமக்கு எட்நூற்றி நாற்பத்தி அஞ்சு இல்லையா? எட்நூற்றி நாற்பத்தஞ்சு பாருங்கள், அறுநூற்றி அறுபது எட்நூற்றி அறுபத்தஞ்சு. அதே மாதிரி எட்நூற்றி நாற்பத்தஞ்சு எப்படி வருது பாருங்கள் மேட்ச்சு, அப்படி அருமையாக வருது. அதே மாதிரி ட்ரா நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாளைக்கு என்ன ட்ரா நம்பர் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாளைக்கு வந்து பி வந்து அக்ஷயா கம் நாளைக்கு வந்து எஸ்எஸ் கம்பெனியோட ட்ரா நம்பர் இல்லையா? எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு நானூற்றி அறுபத்தி ஒன்று இல்லையா? நானூற்றி அறுபத்தி ஒன்று தான் நமக்கு நாளைக்கான வந்து ட்ரா நம்பராக இருக்குது. அது போக போன வாரம் அடித்தாங்களே எஸ்எஸ் கம்பெனி என்ன அடிச்சிருக்காங்க அதையும் பார்த்துக்குவோம். இரநூத்தி முப்பது. நம்ம இதெல்லாம் வச்சு தான் நம்ம நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் அதாவது அறுநூற்றி எட்நூற்றி அறுபத்தஞ்சு, எட்நூற்றி நாற்பத்தஞ்சு, நானூற்றி அறுபத்தி ஒன்று, இரநூத்தி முப்பது அப்படிங்கிற இந்த நம்பரை பேச வச்சு தான் நாளைக்கு கொண்டு வரோம். உங்களுக்கு இது ஏதாவது கணக்கு வருதான்னு பாருங்கள். இன்றைக்கி நம்ம சொன்ன மாதிரியே தான் நாளைக்கும் சொல்கிறோம். நாளைக்கு நமக்கு ரெண்டு நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். லாஸ்ட்டுக்கு மூணு நம்பராவது நமக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக செட் ஆகும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் வச்சா மட்டும் போதும், வேறு எதுவும் பண்ண வேண்டாம். இன்றைக்கி நம்ம கொடுத்தது ரொம்ப சிம்பிளாக தான் கொடுத்தோம். நிறைய நம்பர்லாம் கொடுத்தோமா? இல்லை. ஆறுநூற்றி நாற்பத்தி எட்டுன்னு கொடுத்தோம். அடித்த நம்பர் என்ன வந்திருக்கு இன்றைக்கி? எட்நூற்றி அறுபத்தி அஞ்சு, எட்நூற்றி நாற்பத்தி அஞ்சு, எட்நூற்றி நாற்பத்தஞ்சு தான் இன்றைக்கி வந்துச்சு. ஆல் போர்டு ரெண்டு நம்பருமே நமக்கு சொன்ன மாதிரி வேறு எந்த நம்பர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா இல்லை. ஆல் போர்டில் இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். அதான் வரணும், வேறு எதுவும் வராதுன்னு தெரிஞ்சு தான் கொடுக்குறது, தெரியாமல் கொடுக்கல. சரிங்களா? ஓகே. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு என்னங்க வருது, ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ரெண்டாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன் ரெண்டாம் நம்பர்? எட்டுக்கு ரெண்டு தான் ஆடுவாங்க. எட்டாம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் ரெண்டாம் நம்பர் தான் வரும். இங்கே பாருங்கள், எட்டுக்கு ரெண்டு தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. ரெண்டுக்கு எட்டுன்னு ஆடிட்டாங்கன்னா அதே மாதிரி எட்டுக்கு ரெண்டுன்னு ஆடுவாங்க. ரெண்டாம் நம்பர் வந்து நாளைக்கு ஏ போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏங்க பெண்டிங் நம்பராக இருக்குமாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா பெண்டிங் நம்பரே கிடையாது. ஏன்னா உங்களுக்கு நாலு நாள் தான் ஆச்சு. ஏ போர்டில் வந்து நமக்கு நாலு நாள் தான் ஆச்சு ரெண்டாம் நம்பர் வந்து. சரிங்களா? நாலு நாள்னால் ரெண்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு நாள் ஆச்சு. சரிங்களா? நாளோட அஞ்சு நாள் ஆச்சு. கண்டிப்பாக அதை பேஸ் பண்ணி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கில் ஏ போர்டில் ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த ட்ராவில் மேட்ச் ஆகணும். அதுதான் என்னோட கணக்கில் வருது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஏ போர்டு ரெண்டாம் நம்பர் தான் வரணும். அப்படி இல்லைன்னா நாலு நம்பர். ஏன் நாலு நம்பரு ஒய் அப்படின்னு கேட்டிங்கன்னா நாலு நம்பர் அதிகமான பெண்டிங் நம்பரு. நம்ம கிட்டத்தட்ட வந்து நமக்கு எத்தனை பதினேழு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. நமக்கு பெண்டிங் நம்பர் தான். நம்ம தொடர்ந்து அந்த நாலு நம்பர் எடுப்பாங்கன்னு தான் இன்றைக்கி நமக்கு பிளான் பண்ணி கண்டிப்பாக கொடுத்தா வந்துச்சு. நான் இல்லைன்னா சொல்லலை. தொடர்ந்து நம்ம நாலு நாளாகவே நாலு நம்பர் கொடுக்குறோம். ஆனால் நான் வந்துக்கிட்டு இருக்கேன், நம்ம எதிர்பார்க்குற இடத்துல வரல. அதுக்கு பதிலாக நம்ம பி போர்டில் பி போர்டில் தான் வந்துகிட்டு இருக்குது. தொடர்ந்து பி போர்டில் வந்துட்டு இருக்கு. வேறு எந்த போர்ட்லையும் வரல. நல்லா கவனம் பார்த்தா தெரியும். பி போர்டில் தான் நமக்கு தொடர்ந்து என்ன வருது, நாலு நம்பர் திரும்ப திரும்ப கிடைக்கிது. சரிங்களா? அதே மாதிரி தான் நமக்கு இந்த ட்ராவும் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா பி போர்டில் தான் நமக்கு தொடர்ந்து கிடச்சிட்டே வந்துச்சு நாலாம் நம்பர்.
அதே மாதிரி சி போர்டு ஏ பி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன எதிர்பார்க்குறோம் இந்த ட்ராவல் அப்படின்னா, பி போர்டில் எனக்கு ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதுலேயும் வந்து நமக்கு ஒன்றாம் நம்பருக்கு ஒரு ஷூரான ஒரு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. நாளைக்கு யாருக்காச்சும் ஒன்றாம் நம்பர் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். ஒன்றாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் மேட்ச் ஆகணும். பி போர்டு வாய்ப்புங்கிறது ஒன்றாம் நம்பருக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்குது. எதனால் அங்கே ஒன்றாம் நம்பர் அங்கே வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன அடிச்சிருந்தாங்க நமக்கு? இன்றைக்கி நாலாம் நம்பர் அடித்தாங்க. நாலுக்கு ஒன்று தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அப்படி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா இங்கே வந்து பாருங்கள், நமக்கு என்ன இருக்குது, நாலு நாலு ஒன்று வந்திருக்கு. அதே மெத்தடை பயன்படுத்தி திரும்ப நாலு நாலு ஒன்றுன்னு வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், நாலு ஒன்றாவது நாளைக்கு வரும், மூணு நாலு ஒன்றாவது வந்துடும். அப்படி நம்ம வந்துச்சுன்னா ஒன்றாம் நம்பர் வந்து பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் பி போர்டில் ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதா அப்படிங்கிறதையும் மெயினாக பாருங்கள். இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக மேட்ச் ஆகும். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். சரிங்க, அதை தாண்டி வரதா நம்பர் வருதான்னா எட்டாம் நம்பர் வரும். சரிங்களா, இது ரெண்டுமே எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு ரெண்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் வருதுன்னு எடுங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக நாளைய பொறுத்த வரைக்கும் இதை தாண்டி ஒரு ரிசல்ட் வராது அப்படிங்கிற அந்த கணக்கில் தான் கொடுக்குறோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனாலும் தாராளமாக எடுத்துங்க. எனக்கும் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் நாலாம் நம்பர் தான் வரணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியுது. ஏ போர்டில் பி போர்டில் ஒன்றாம் நம்பர் அல்லது ப்ளஸ் எட்டாம் நம்பர் தான் வரணும் அப்படிங்கிறது கணக்கில் வருது. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சுங்க. ஒன்று தெரிஞ்சுங்க, எப்பயுமே ஏ போர்டு பெரிய நம்பர் வச்சாங்கன்னா சின்ன நம்பருக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கும் இல்லையா? அந்த வகையில் நமக்கு நாலு ரெண்டுங்கிறத ஏ போர்டில் எதிர்பார்க்கலாம். அதே மெத்தடு தான் நமக்கு இங்கே வந்து பார்க்குறோம். சி போ பி போர்டில் நாலாம் நம்பர் கொடுத்தாங்க. நாலை விட ஒன்று சின்னது போகணும், இல்லை நாலை விட கொஞ்சம் பெருசு போகணும். இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான முக்கியம். சரிங்களா? எப்பயுமே வந்து நாலுக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் என்ன மேட்ச் ஆகும்? ப்ளஸ் ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு அதே மாதிரி இது மாதிரி எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அது மாதிரி தான் கணக்கு வருது. உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். எனக்கும் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்று எட்டுங்கிறத பி போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ட்ரை பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும்னு தான் தோணுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி நமக்கு பி போர்டில் ஒன்று எட்டுன்னு கொடுக்குறோம். சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கொடுக்குறோன்னா, எனக்கு திரும்ப ஒரே மிஷின் தாங்க திரும்ப திரும்ப வருது. எனக்கு மூணாம் நம்பர் மேலே டவுட்டுங்க. மூணாம் நம்பர் தான் நமக்கு எப்போ இங்கே வரணும்? சி போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகணும். எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சி போர்டில் வந்து ஒரு பதிமூணு நாளாக பெண்டிங்கில் இருக்குங்க. மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டு வந்து பத்து நாளாக இருக்குது. பி போர்டு வந்து நமக்கு ஒரு பதிமூணு நாளாக இருக்குது. இன்னையோட சேர்த்திங்கன்னா ஒரு ரெண்டுமே சேர்ந்து ஒரு ஒவ்வொரு போர்டு ஒரு பன்னெண்டு, ஆமாம் ஒரு பன்னெண்டு ஒரு பதினாலு இந்த மாதிரி தான் வருது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்லணும், சி போர்டில் மூணாம் நம்பர் உட்காரக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதாவது நம்ம வந்து நூற்றி இரநூத்தி பதிமூணு அப்படின்னு வரலாம். எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த மாதிரியான ஆட்டங்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எப்படி பார்த்தாலும் நமக்கு இரநூத்தி பதிமூணு அப்படிங்கிற வரலாம், இல்லை நானூற்றி பதிமூணு வரலாம். எனக்கு இப்படி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதை தாண்டி வேறு ஏதாவது நம்பர் வரும்னா எனக்கு தெரிஞ்ச அஞ்சாம் நம்பர் வரலான்னு தான் எனக்கு தோணுது. ஏன் அஞ்சாம் நம்பர் வருதுன்னா, அஞ்சாம் நம்பர் தொடர்ச்சியாக நமக்கு நாளைக்கு வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது வருதான்னு பாருங்கள். எனக்கு அஞ்சாம் நம்பர் தான் தொடர்ந்து வரைக்க வாய்க்கு வா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏ போர்டில் வந்து அஞ்சு, அதே பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் அஞ்சு, சி போர்டில் அஞ்சு, சி போர்டில் அஞ்சு, மூணு மூணு ட்ராவ்லேயும் அஞ்சாம் நம்பர் தான் சி போர்டில் வந்து மேட்ச் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தான் காமிக்குது. அது மாதிரி ஏதாவது பேட்டர்ன் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எடுத்துங்க. எனக்கும் இதில் வந்து ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரதுனால தான் அந்த நம்பர் கொடுக்குறோம். கணக்கு வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். சரிங்களா? எப்படி போட்டாலும் நமக்கு அஞ்சாம் நம்பருங்கிறது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டில் மேட்சாக இருக்குது. அதிகபட்சமான வாய்ப்பாகவும் குறைஞ்சபட்ச வாய்ப்பாகவும் நமக்கு கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதாவது நம்ம என்ன நினைக்கிறோன்னா நானூற்றி எண்பத்தி அஞ்சு அப்படின்னு ஒரு நம்பர், அதாவது நானூற்றி எண்பத்தி அஞ்சுக்கான வாய்ப்பு, அப்படி இல்லைன்னா நூற்றி இருபத் இரநூத்தி பதிமூணுக்கான வாய்ப்பு. சரிங்களா? இப்படி பார்க்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப பேசிக்காக வரக்கூடிய நம்பர்னு எடுத்தீங்கன்னா இதுதான். எனக்கு அதில் வந்து நமக்கு இன்னும் கூட ஸ்ட்ராங்காக வரணும் அப்படின்னா ரெண்டாம் நம்பர் வரும், ஒன்றாம் நம்பர் வரும், அஞ்சாம் நம்பர் வரும், ரொம்ப ஸ்ட்ராங்காக. சரிங்களா? இது வந்து எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. எட்டாம் நம்பர் வரணும். சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இதுக்குள்ளே தான் ஸ்ட்ராங்காக வருது. இதை தாண்டி வரதாத நம்பர் இருந்தால் ஒரு நாலு நம்பர் வரும், அவ்வளோதான். இதுக்குள்ளேயே வந்து முடிஞ்சிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கு. நாளைக்கு ஆல் போர்டு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.